இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆம்லா சம்மர் ட்ரிங்க். அதுக்கு தேவையான பொருட்கள் ஆம்லா, கேரட், தேங்காய், பேர்ச்சம்பழம், பாதாம் பிசினி, சியா சீட்ஸ். ஸோ இப்போ வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நெல்லிக்காய் வந்து 2 நெல்லிக்காய் எடுத்து இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். விதையை எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். ஸோ இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம் மிக்ஸி ஜாரில். அதே மாதிரி இப்போது கேரட் வந்து தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து கொஞ்சம் தேங்காய், ஒரு கை அளவுக்கு தேங்காய். இது வந்து நம்ம கொஞ்சம் நல்லா அடிச்சுட்டு அப்புறமா தண்ணி சேர்க்கலாம். இன்னும் கொஞ்சம் அடிச்சிடலாம் துருவுற மாதிரி. இப்போ நம்ம கொஞ்சம் இதில் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதை இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம் இதில். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்வீட்னஸுக்காக நம்ம சர்க்கரை எதுவுமே சேர்க்கறதில்ல. வெறும் டேட்ஸ் இந்த மாதிரி பேர்ச்சம்பழம் வந்து இது எடுத்தது, விதை எடுத்தது. ஸோ இது வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் மொத்தமாகவே போட்டுடுறேன். இப்போ இதை வச்சு இதுவும் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி அடிச்சிட்டிங்கன்னா போட்டிங்கன்னா அது அப்படியே மிக்சியில் வெளியில் வந்துடும். இப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம் எல்லாமே அரைஞ்சிச்சான்ட்டு. ஸோ இன்னும் கொஞ்சம் அரைக்கணும்.
பாருங்கள், இப்போ இந்த மாதிரி பேஸ்ட் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ அடுத்தது வந்து நம்ம இதை ஃபில்டர் பண்ணிடலாம். ஒரு பவுல் எடுத்துகிட்டு இதை பாருங்கள். ஸோ இதில் எல்லாமே இருக்குங்க. ஆம்லா வந்து நம்மளுக்கு ஸ்கின் க்ளோ கொடுக்கும், டைஜஷன் இம்யூனிட்டி பவர் இருக்கிறதுல ரொம்ப அது ஒரு நாளுக்கு ஒரு ஆம்லா சாப்பிட்டாலே நம்மளுக்கு வந்து நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்குங்க. ஸோ அதுவும் சேர்த்துருக்கோம். கேரட் வந்து கண்ணுக்கு நல்லதுங்க. ஸோ அதெல்லாமே வந்து என்னென்ன நியூட்ரிஷன்ஸ் இருக்கோ அதெல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். இதில் சர்க்கரை சேர்க்காம ஈவன் ஒயிட் சுகர் சேர்த்துக்காதீங்க. எந்த ஜூஸுக்குமே ஒயிட் சுகர் சேர்த்துக்காதீங்க. நாட்டு சர்க்கரை இல்லைன்னா இந்த மாதிரி டேட்ஸ் இல்லைன்னா ஹனி போட்டுக்கோங்க. அதுதான் ஹெல்த்தியாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணிடலாம். அப்படியே குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாங்க. இதை நல்லா நைஸாக இன்னும் கொஞ்சம் நைஸாக பண்ணிட்டோன்னா இதுவே பேஸ்ட்டாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் பேஸ்ட் பண்ணிட்டோங்கன்னா அப்படியே குடிக்கிறதுக்கு கொண்டாலும் குடிக்கலாம். இதில் தேங்காய் என்ன பியூட்டினா இதில் வந்து நான் பால் ஆட் பண்ண போகிறதில்ல. தேங்காய் போட்டு அதோட அடிச்சுட்டு ஸோ தேங்காய் பால் ஆட் ஆகிருக்கு இதில். இவ்வளோதான். நல்லா ஃபில்டர் பண்ணிட்டோம் நம்ம. இப்போது இந்த சைடில் வச்சிடலாம். ஸோ இந்த ஜூஸ் ரெடியாக இருக்குது. இப்போ இதோட வந்து நம்ம பாதாம் பிசினி வந்து ஈவன் எல்லாருக்குமே இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. பொம்பளை பசங்களுக்கு டெய்லி ஒரு கரண்டி 2 ஸ்பூன் போட்டு வெறும் தண்ணியில் போட்டு இல்லை தேங்காய் பால் அடித்து இதை போட்டு கொடுத்தீங்கன்னா கூட ரொம்ப நல்லது. ஸோ டெய்லி கன்சப்ஷன் வந்து டெய்லி பொம்பளை பசங்களுக்கு மட்டும் டெய்லி கொடுங்க. இது வந்து சியா சீட்ஸ், இது ஊற வச்சுருக்கோம் நம்ம. இது ஒரு இவ்வளோ போட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் இதை.
ஸோ எல்லா நியூட்ரியன்ஸ் இதில் இருக்குங்க. ஸோ டெய்லி காலையிலையும் குடிக்கலாம், இல்லை நைட்டு நீங்கள் குடிக்கலாம், எப்போ வேணாலும் குடிக்கலாங்க. ஆனால் காலையில் குடிச்சிங்கன்னா எனர்ஜெட்டிக்காக இருக்கும் ஃபுல் டே உங்களுக்கு. கரெக்டாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஸ்வீட்னஸ் வேணும்னா இன்னும் கொஞ்சம் பேரிச்சம்பழம் ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இப்போ இதை வந்து ஒரு கிளாஸில் போட்டு சர்வ் பண்ணுவேன். ஸோ இதை ஐஸ் க்யூப்ஸ் போட்டு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஆம்லா சம்மர் ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்னொரு டிஷ்ஷோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.